சிகரெட் பிடி பிடித்தால் ரொம்ப நாளைக்கு சிகரெட் பிடிச்சா கடைசியில் மரணம் வரும். ஆனால் சிகரெட் பிடிக்கிற ஒவ்வொரு நேரமும் மரண பயம் வரும். மரணம் என்பது கடைசியில் வரும். ஆனால் அந்த பயம் இருக்குல்ல, அது ஒவ்வொரு வாட்டியும் வரும். நீங்கள் இப்போ சிகரெட் பிடிச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கு மரண பயம் வரும். ஆனால் மரணம் என்பது ஒரு பத்து இருபது வருஷம் தொடர்ச்சியாக குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் கடைசியில் உங்களுக்கு வந்து மரணம் வந்துவிடும். சீக்கிரமாக மரணம் வந்துவிடும். நிறைய பிரச்சனைகள் வரும். புற்றுநோய் வரலாம், வேறு எந்த நிறைய நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம், ஆஸ்மா வரலாம், வீசிங் வரலாம், நிறைய பிரச்சனைகள் வந்து விடலாம். பல்லெல்லாம் விழுந்துடலாம், முடி கொட்டி போகலாம், இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். அதுவும் முடி கொட்டுதுன்னா முடியின் மரணம் தானே அது. பல்லு கொட்டுதுன்னா பல்லு பல்லு வந்து மரணம் அடைகிறது, அப்படி தான் அது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்தமாக அதில் கேன்சர் வந்து. அப்போது நீங்கள் சிகரெட் பிடிச்சிங்கன்னா ரொம்ப நாள் கழித்து உங்களுக்கு மரணம் வரும். ஆனால் இப்போ என்ன வரும் அப்படின்னா மரண பயம் வரும். ரொம்ப நாள் கழித்து வரப்போகிற அந்த மரணம் இருக்குல்ல, அது இன்றைக்கே அந்த பயம் வந்துடும். என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு மரணம் வந்தால் கூட இன்றைக்கி நமக்கு அந்த பயம் வரும். அது இன்றைக்கே ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்து நீங்கள் வந்து சிகரெட் பிடிக்கிறதுனால என்றைக்கோ தானே மரணம் வரப்போகுது, ஆனால் உங்களுக்கு இன்றைக்கே அந்த பயம் வந்துடும். அதுதான் நீங்கள் அது மாதிரி அது அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மலிவான உணவுகள்லாம் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்ன உங்களுக்கு கண்டிப்பாக நோயை ஏற்படுத்தும். அப்புறம் நோய் முத்தின பிறகு அது மரணமும் வந்துடும். அப்போது இன்றைக்கி என்றைக்கோ ஒரு நாள் தான் உங்களுக்கு வந்து நோய் வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் நல்லா டீ குடிக்கிறீங்க, காஃபி குடிக்கிறீங்க, இட்லி சாப்பிட்றீங்க, பூரி சாப்பிட்றீங்க, பரோட்டா சாப்பிட்றீங்க, பிரியாணி சாப்பிட்றீங்க. என்றைக்கோ ஒரு நாள் தானே நோய் வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்றீங்க. ஆனால் இன்னை ஓ நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு நேரமும் நோயை பற்றிய பயம் வரும், மரண பயம் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மரண பயம் வரும். நோயோட முடிவு என்னது? மரணம் தானே. அப்போது இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக மரணம் வந்துடும். ஒரு அறுபது எழுபது வயசு தாண்ட மாட்டீங்க. இட்லி, பூரி, பொங்கல், பரோட்டா, பிரியாணி பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா என்றைக்கா ஒரு நாள் உங்களுக்கு நோய் வரும், அப்புறம் மரணம் வரும். ஆனால் இன்றைக்கி என்ன வரும் அப்படின்னா அந்த பயம் வரும். என்றைக்கோ ஒரு நாள் தானே சாக போகிறோம். இப்போ ஒரு அம்மா வந்து ஒரு பிள்ளைய வந்து ஏன் கண்டிக்கிறாங்க? அதை சாப்பிடாத, இதை பண்ணாத, எந்த தப்பு பண்ணாத, அந்த தப்பு பண்ணாத அப்படின்னு. இதெல்லாம் பண்ணால் தெரியும், பண்ணக்கூடாத விஷயங்களை பண்ணாக்கா என்றைக்கோ ஒரு நாள் நம்ம பிள்ளைக்கு வந்து சீக்கிரமாக மரணம் வந்துடும். ரொம்ப காலம் நம்ம பிள்ளை ஆயிரும். அதனால் இன்றைக்கி அந்த பயம் அந்த தாய்க்கு வந்துடும். அது மாதிரி மதுபானம் அருந்துகிறீர்கள். அப்போது என்றைக்கோ ஒரு நாள் மதுபானம் நிறைய இந்த ரசாயன மதுபானம், கல் கல் குடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ம ம மரணம்லாம் அது அளவோடு குடித்தா அது ஒன்றும் ஆகாது, உடலுக்கு ஆரோக்கியம் தான் கொடுக்கும். கல் குடிக்கிறது.
இந்த ஒயின் குடிக்கிறதுலாம் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. அது மாதிரி இதெல்லாம் குடித்தா ஒன்றும் இல்லை. இந்த ரசாயன மதுபானங்கள் இருக்குல்ல, குவார்ட்டர், பிராண்டி, விஸ்கி, இந்த மாதிரியான இதெல்லாம் குடித்தாக்கா என்றைக்கோ ஒரு நாள் சீக்கிரமாக உங்களுக்கு மரணம் வந்துடும். ஆனால் இன்றைக்கி என்ன வரும் அப்படின்னா, இன்றைக்கி குடித்தா இன்றைக்கி அந்த மரண பயம் என்பது இன்றைக்கே நீங்கள் உங்களுக்கு வரும். அதனால் இந்த மரண பயம் இருக்குல்ல, மரண அச்சுறுத்தல், ஒரு பீதி, ஒரு பயம், அது வந்து இன்றைக்கி வந்துடும். அந்த கெட்ட பழ எது எதெல்லாம் உங்களை சாகடிக்குமோ, எந்த பயமெல்லாம் எந்த பழக்க வழக்கமெல்லாம் உங்களை சாகடிக்குமோ, நோய்களை வரவழைத்து உங்களை சாகடிக்குமோ, அந்த பழக்க வழக்கங்களை நீங்கள் கடைபிடிக்கிற ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு மரண பயம் வரும், மரண அச்சுறுத்தல் வரும். அதனால தான் வந்து ஏன் வந்து சிகரெட்லாம் பிடிக்கிறாங்க, ஏன் தண்ணி அடிக்கிறாங்க, ஏன் இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றாங்க அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு, நீங்கள் விழிப்புணர்வோடு இருப்பதற்கு உங்களுக்கு மரண பயம் தேவைப்படுகிறது, மரண அச்சுறுத்தல் தேவைப்படுகிறது. நீங்கள் வந்து ஒரு மரண பயத்தோடு இருந்தால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களால் விழிப்போடு வாழ முடியும். காரணம் என்னன்னாக்கா, இப்போ வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சொகுசாக இருக்குது. பெட்டு, ஏசி, டிவி, அப்படி கார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொகுசாக இருக்குது. சமைக்கிறது ஈஸியாக இருக்குது, ரொம்ப சொகுசாக இருக்குது. அப்போ மக்கள் வந்து நிம்ம அப்படியே சொகுச சொகுசில் மயங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மக்களுக்கு என்ன தேவை? ஒரு பயம் தேவைப்படுது. ஒரு பயம் வந்து இதுக்கு அடிமையாகிடக்கூடாது. அவர்களுக்கு வந்து அடிமைத்தனத்தில் இது வந்து இது வந்து அடிமைப்படுத்தக்கூடிய இந்த பெட்டு இருக்கட்டும், ஏசி இருக்கட்டும், அல்லது இந்த மலிவான உணவுகள்லாம் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, இதெல்லாம் அடிமைப்படுத்தக்கூடிய, இதுக்கு அடிமையாகிடக்கூடாது, அடிமையாகி சோம்பேறி ஆகிடக்கூடாது. அப்போ மக்களை வந்து எப்போதும் விழிப்போடு வைத்திருப்பதற்கு ஏதாவது ஒன்று தேவை, ஒரு அச்சுறுத்தல் தேவை. இப்போ ஒரு ஆசிரியர் மாணவரை அச்சுறுத்துறாருல, நீ ஒழுங்காக ஹோம்ஒர்க் எழுதலைன்னா உனக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா வந்து பிள்ளைகளை அச்சுறுத்துவாங்க. அந்த அச்சுறுத்தல் என்பது நாம் விழிப்போடு வாழ்வதற்கு நமக்கு தேவையாக இருக்கிறது. அப்போ வந்து ஒரு வயசு வரைக்கும் தான் டீச்சரும் ஆசிரியரும் வந்து பெற்றோர்களும் அச்சுறுத்துவாங்க. ஒரு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாக்கா பெற்றோர்கள்ட்ட பெற்றோர்கள்லாம் வரமாட்டாங்க, ஆசிரியர்கள் யாருமே வரமாட்டாங்க. அப்போது முதலாளி மேலே நமக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். அதனால் வந்து முதலாளி நம்ம வேலை பார்க்குற இடத்துல நமக்கு முதலாளி மேலே நமக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். இருந்தாலும் இந்த இந்த மாதிரி சொகுசான வாழ்க்கைக்கு நம்ம வந்து மயங்கிடக்கூடாது. இயந்திர அறிவியல் உலகம் ரொம்ப சொகுசானது, அதில் நீங்கள் மயங்கி அடிமையாகி சோம்பேறி ஆகிடக்கூடாது. உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் தேவை. அதற்காகத்தான் இந்த என்ன அச்சுறுத்தல், இந்த சிகப்பு சிகரெட் பிடிக்கிறாங்க, மது அருந்துகிறார்கள், அப்புறம் வந்து மலிவான உணவுகளை சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் நோய் வரும், விரைவில் மரணம் வரும். அந்த மரண பயம் நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு டைம்லேயும் வரும். நீங்கள் எப்போல்லாம் சிகரெட் பிடிக்கிறீங்களோ, எப்போல்லாம் மதுபானம் அருந்துகிறீர்களோ, எப்போல்லாம் மலிவான உணவுகளை சாப்பிடுகிறீர்களோ, அப்போல்லாம் உங்களுக்கு அந்த மரண பயம் வரும். அது வந்து உங்களை விழிப்போடு வாழ வைக்கும்.
ஆனால் விரைவிலேயே இறந்து போயிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு அச்சுறுத்தல் தேவைப்படுகிறது. ஒரு ஆசிரியர், ஒரு மாணவருக்கு இப்போ வீட்டில் இருந்து கூட தான் பிஏ பிஎஸ்சிலாம் படிக்கலாம், தொலைதூர கல்வி மூலம் படிக்கலாம். ஆனால் ஒரு காலேஜில் போய் படிக்கிறதுனால என்ன நன்மைனாக்கா, ஒரு இப்போ பத்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு எல்லாத்தையும் வீட்டில் உட்காந்து கூட படிக்கலாம், பள்ளிக்கூடத்துக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் வந்து பள்ளிக்கூடத்தில் போய் ஏன் படிக்கிறாங்கன்னா, ஒரு ஆசிரியர் மீது ஒரு அச்சுறுத்தல், ஆசிரியர் என்கிற வடிவில் மாணவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் கிடைக்கும். ஆசிரியருக்கு பயந்துக்கிட்டு அவங்க ஒரு வேலை செய்வாங்க, பெற்றோர்களுக்கு பயந்துக்கிட்டு படிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சக மாணவர்கள் அவர்களுடைய ஒரு போட்டி ஏற்படும், தோற்றுவிடுமோ என்கிற அச்சுறுத்தல், அதனால் அவங்க படிப்பாங்க. இந்த அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் என்பது தேவைப்படுகிறது. நம்ம ஏன் பள்ளிக்கு எல்லாரும் போய் பள்ளியில் படிக்கிறாங்கனாக்கா, பள்ளி கல்லூரியில் போய் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் தேவை. ஆசிரியரிடமிருந்து ஒரு அச்சுறுத்தல், பெற்றோரிடமிருந்து ஒரு அச்சுறுத்தல், சக மாணாக்கர்களிடமிருந்து ஒரு போட்டி போடும்போது எங்கே தோல்வி அடைந்து விடுவோமோ, எங்கே வந்து மதிப்பெண் குறைந்து அவமானப்பட வேண்டிய நேரிடுமோ, இது இது ஒரு அச்சுறுத்தல். இந்த மாதிரி அச்சுறுத்தல் என்பது தேவைப்படுகிறது. அந்த அச்சுறுத்தல் பெறுவதற்காக தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். அப்போது வந்து எப்போதுமே நம்ம அச்சுறுத்துவதற்கு நமக்கு பெற்றோர்களோ ஆசிரியர்களோ இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம வந்து நம்மளை வந்து ஏன் என்னன்னு கேள்வி கேட்பதற்கு நமக்கு யாருமே இருக்கு. அப்போ வந்து அப்போ குடும்பம்னு வரும்போது அது ஒரு அச்சுறுத்தல். நம்ம ஏன் குடும்பமாக வாழ்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு அச்சுறுத்தல் அதன் மூலம் கிடைக்கிறது. ஒரு மனைவியை வந்து கணவனை அச்சுறுத்துவா, அப்போ குழந்தைங்க வந்துடும், குழந்தைங்களை பாதுகாக்கணும், அவர்களை நல்லபடியாக வளர்க்கணும், வளர்த்து ஆளாக்கணும், அது ஒரு அச்சுறுத்தல். அந்த பயம் இருக்கும். நாளைக்கு வந்து அந்த குழந்தைகள் நல்லபடியாக வாழலைன்னா நாலு பேர் நம்ம குடும்பத்தை பார்த்து சிரிப்பாங்க, அந்த குழந்தைகளோட நிலைமை மோசமாயிடும், அந்த குழந்தைகள் நம்மளை நாளைக்கு கேள்வி கேட்பாங்க, ஏன் எங்களை ஒழுங்காக வளர்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு அச்சுறுத்தல். இந்த இதன் மூலம் உங்களுக்கு குடும்பம் என்பது ஒரு அச்சுறுத்தல். அந்த அச்சுறுத்தல் குடும்பத்திடமிருந்து இது போன்ற அச்சுறுத்தல் கிடைக்குது, அது அவர்களை விழிப்போடு வாழ வைக்கிறது. இது வந்து ஆக்கப்பூர்வமான அச்சுறுத்தல். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் அந்த அச்சுறுத்தல் மட்டும் போதுமானது அல்ல. இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஆபத்தானது, ரொம்ப பிரம்மாண்டமானது, உயிரை பணயம் வைத்து உருவாக்கப்பட்டது, ரொம்ப சொகுசானது. நீங்கள் இந்த பெட்டு, இந்த மலிவான உணவு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, இதுக்கெல்லாம் மயங்கினீங்கன்னா நீங்கள் சுத்தமாக அடிமையாயிடுவீங்க. அப்போது உங்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் என்பது தேவைப்படுகிறது. அப்போ தான் மரண பயம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. மரண அச்சுறுத்தல் ரொம்ப மோசமான அச்சுறுத்தல் இது வந்து தேவைப்படுகிறது. அதனால தான் நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்க. ஏன் வந்து அடிக்கடி சிகரெட் பிடிக்கிறீங்க, அடிக்கடி மதுபானம் அருந்துகிறீர்கள், இந்த மலிவான உணவுகளை ஏன் சாப்பிட்றீங்கன்னா, இதை ச சிகரெட் பிடிக்கிற ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு ஒரு மரண பயம் ஏற்படும், ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும், அது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தரும். அதனால தான் சிகரெட் பிடிக்கிறீங்க. அது மாதிரி மதுபானம் அருந்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக பிற்காலத்தில் நோய் வந்து கண்டிப்பாக செத்து போயிடுவீங்க. அந்த பயம் வந்து இப்போது ஒவ்வொரு வாட்டி மதுபானம் அருந்தும் போதும் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வந்து மரணத்தை விரைவாக நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும் என்கிற அந்த அச்சுறுத்தல் இருக்குல்ல, அது வந்து உங்களை விழிப்போடு வாழ வைக்கும். அந்த பயம் இருக்குல்ல, நாளைக்கு நாளைக்கு சாவு வரும்னா, நாளைக்கு நீங்கள் சாவு போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி நிம்மதியாக அப்படி உங்களால் தூங்க முடியும். அதுதான் வந்து அதுதான் வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் சொகுசாக தூங்கிடக்கூடாது. இங்கே பெட்டு எல்லாமே இருக்குது, இயற்கை ஏர் கண்டிஷன் எல்லாமே இருக்குது.
நல்லா மலி மலிவான உணவுகள், பிரியாணி எல்லாமே இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் தூங்கிடக்கூடாது. நாளைக்கு அப்போது இதை தூங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான், உங்களை எப்போதும் விழிப்போடு வைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மரண பயத்தை ஏற்படுத்துகிற சிகரெட் குடிக்கிறது, மதுபானம் அருந்துவது, மலிவான உணவுகளை சாப்பிடுவது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி, பேக்கரி உணவுகள், இதெல்லாம் ஏன் சாப்பிட்றாங்கன்னா இதை சாப்பிட்டாலே உங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா இது பிற்காலத்தில் உங்களுக்கு நோயை வரவழைக்கும். அந்த பயம் உங்களுக்கு இன்றைக்கே வந்துடும். அப்போ இந்த நோ இந்த உணவுகளை சாப்பிட்டாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வரும், மரணமும் சீக்கிரமாக வரும். அந்த மரண பயம் என்பது உங்களுக்கு வந்து நிம்மதியாக நீங்கள் உங்களை தூங்க விடாது. இந்த பெட்டு இதுக்கெல்லாம் அடிமைப்படுத்த உங்களை வந்து அடிமையாக அடிமையாக ஆக்கிவிட முடியாது. உங்களை அடிமையாகி விட முடியாது. பெட்டுக்கும் அல்லது மலிவான உணவுகளுக்கு பெட்டில் படுத்து சொ சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நீங்கள் அடிமையாகி விட முடியாது. உங்களுக்கு தூக்கமே வராது. இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியாக தூக்கமே வராது. மலிவான உணவுகள், அப்புறம் வந்து இந்த மதுபானம் அருந்துவது, சிகரெட் பிடிக்கிறது, உங்களுக்கு நோய்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ஒரு மரண நோய் வந்துருச்சுனாலே ஒரு மரண பயம் வந்துடும். காய்ச்சல் வந்துருச்சுனாலே மரண பயம் வந்துடும். நோய் வந்துருச்சுனாலே மரண பயம் வந்துடும். நோயை வரவழைத்துக் கொள்கிறார்கள் மக்கள். வந்து நோய்களை ஏன் நோய் வீட்டுக்கு வீடு நோயினா நோய்களை விரும்புகிறார்கள். ஏன்னா நோய்கள் மூலம் அவர்கள் வந்து ஒரு மரண பயத்தை உணர்கிறார்கள். மரண பயத்தின் மூலம் அவர்கள் நிம்மதியாக தூங்க மாட்டாங்க, விழிப்போடு இருப்பாங்க. ரொம்ப ஆரோக்கியமானவங்களால வந்து நல்லா தூங்குவாங்க. அவங்களால ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க முடியாது. ரொம்ப உடம்பு ஆரோக்கியமாகவே இருக்குது, நல்ல ஒரு நல்ல உடம்புல ஒரு நோயுமே இல்லை, அவங்க நல்லா தூங்குவாங்க. அவங்க கவலையே இல்லாமல் பயமே இல்லாமல் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. உணவில் ரொம்ப கட்டுப்பாடு இருந்தால் தான் அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும். அவங்க நல்லா தூங்குவாங்க. ரொம்பவும் கடினமாகலாம் முரட்டுத்தனமாலாம் உழைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பயமெல்லாம் இருக்காது. மரண பயம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் அவங்க எப்போதும் வந்து முரட்டுத்தனமாக உழைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பேராசை கூட குறைவாக தான் இருக்கும். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு பேராசை தேவைப்படுகிறது. அதனால் வந்து நிம்மதியாக நீங்கள் இருந்துட்டிங்கன்னா, ரொம்ப நிம்மதியாக சொகுசாக இருந்துட்டிங்கனாக்கா உங்களால் உழைக்க முடியாது, நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியாது, மேற்கொண்டு ஒரு சொகுசான வாழ்க்கையை அந்த பாதுகாக்க முடியாது. நீங்கள் உருவாக்கி கொண்ட அந்த சொகுசான வாழ்க்கையை பாதுகாக்க முடியாது. ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கையை வேணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. அப்புறம் அந்த வாழ்க்கையை உருவாக்கி அதை வேறு பாதுகாக்கணும், மேற்கொண்டு ஆடம்பரத்தை அதிகப்படுத்தணும். இதுக்கெல்லாம் நீங்கள் நிம்மதியாக இருந்துடக்கூடாது. நிம்மதியாக இருந்துட்டிங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் மேற்கொண்டு முன்னேற முடியாது, நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது. அப்போது உங்களுக்கு என்ன தேவைன்னா, உங்களை விழிப்போடு வைத்திருப்பதற்கு என்ன தேவை? மரண பயம் தேவை. நாளைக்கு சாக போகிற, நாளைக்கு ஒருத்தன் தூக்கில் போட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நாளைக்கு ஒருத்தன் நீங்கள் செத்துருவீங்க அப்படின்னு டாக்டர் சொன்னால் இன்றைக்கி அவர் நிம்மதியாக தூங்குவாருன்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பாக அவரால் நிம்மதியாக தூங்க முடியாது யாராக இருந்தாலும். நாளைக்கு நீங்கள் சாக போகிறீங்கன்னு யார்கிட்டயா நம்ம சொல்லிட்டிங்கன்னா அவங்க இன்றைக்கி பயந்துட்டு தான் பயந்துட்டு தான் இருப்பீங்க, பயந்துட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் மக்கள் வந்து அதுபோன்று ஒரு பயம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது, அதுபோன்று ஒரு பீதி தேவைப்படுகிறது, ஒரு அச்சுறுத்தல் தேவைப்படுகிறது. அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் விழிப்போடு இருக்க இருக்க முடியும். அந்த பயம் உங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்லா தூங்கிடுவீங்க, சொகுசாக தூங்கிடுவீங்க, சோம்பேறி ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் உங்களை சோம்பேறியாக வைத்திருக்கு, சோம்பேறியாக்குவதற்கு தயாராக இருக்கிறது. அப்போது நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில் விழிப்போடு இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு மரண பயம் தேவை, உங்களுக்கு ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை தேவை, உங்கள் உடம்புல நோய் தேவை. நோய் வந்துருச்சுனாலே நீங்கள் நிம்மதியாக தூங்கவே முடியாது, உங்களுக்கு நல்லா தூக்கம் வராது, எப்போ பார்த்தாலும் அவஸ்தைப்பட்டே இருப்பீங்க, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருப்பீங்க, யாரையுமே நம்ப மாட்டீங்க. உறவினர்கள் நண்பர்கள்னு சொல்லிட்டு யாரையுமே நீங்கள் நம்ப மாட்டீங்க. யாரும் உங்களை வந்து அவங்களும் நம்ப மாட்டாங்க, நீங்களும் மற்றவங்களும் நம்ப. அப்போ நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள். அதன் மூலம் நீங்கள் வந்து நல்ல விழிப்போடு இருப்பீங்க, நல்லா உழைப்பீங்க, நல்லா பணம் சம்பாதிப்பீங்க, மேற்கொண்டு முன்னேறிட்டே போவீங்க. ஏன்னா எப்போதும் நீங்கள் மரண பயத்தோடு இருப்பீங்க. ஏன்னா உங்கள் உடம்புல நோய் இருக்குது. ஏன் நோய் வந்தது? நீங்கள் மலிவான உணவுகளை சாப்பிட்டீங்க, சிகரெட் பிடிச்சிங்க, மதுபானம் அருந்தினீங்க. மலிவான உணவுனா இட்லி, பூரி, பொங்கல், தோசை. நீங்களே விரும்பி உங்கள் உடலில் நோயை வரவழைத்து கொண்டீர்கள். அதன் மூலம் உங்கள் உடலில் எப்போதும் ஒரு மரண பயம் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். மரணத்தை பற்றிய அச்சம் எப்போதும் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அச்சம்தான் உங்களை விழிப்புணர்வோடு இந்த உலகில் வாழ வைக்கிறது, இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ வைக்கிறது. அதனால் நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில் யாரெல்லாம் நோயாளியாக இருக்காங்களோ அவங்களாம் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, ரொம்ப நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்களால மகிழ்ச்சியாக வாழ முடியாது. நல்லா பணம் சம்பாதிப்பாங்க, எப்போவும் அமைதி இல்லாமல் இருப்பாங்க, ஒரு நிம்மதியாக தூங்கிட மாட்டாங்க, அவ எப்பவும் வலியை அனுபவித்து கொண்டே இருப்பார்கள், மாத்திரை போட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. சீக்கிரமாக செத்து போய்டுவோன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனாலும் அவர்கள் தான் வந்து, ஏன்னா அவங்க விழிப்போடு இருப்பாங்க. அவங்க சீக்கிரம் நம்ம வந்து மரண பயம், அவர்களுக்கு மரண அச்சுறுத்தல் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அவர்கள் விழிப்போடு இருப்பார்கள், கோபத்தோடு இருப்பார்கள், பயத்தோடு இருப்பார்கள். அதனால் அவங்க வந்து ரொம்ப கடினமாக உழைப்பாங்க. ம நோயோ நோயோடு இருக்கிறவங்களுக்கு அன்பு பாசம்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். எப்போதும் வலியே அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள். அதனால் அவர்கள் வந்து விழிப்போடு இருந்து நிறைய பணம் சம்பாதிப்பவர்கள் உழைத்து கொண்டே இருப்பார்கள், லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இந்த மலிவான உணவுகள், சிகரெட் சிகரெட்டு அடிக்கிறது, மதுபானம் அருந்துவது, இது எல்லாம் வந்து இட்லி, பூரி, பொங்கல் சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து நோயை வரவழைத்து கொண்டு அதன் மூலம் மரணத்தை விரைவாக ஏற்ப அதன் மூலம் ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் ஒரு அச்சுறுத்தல், மரண அச்சுறுத்தல், மரண பயத்தை உணர்வது, மரண பீதியை உணர்வது, அதன் மூலம் விழிப்புணர்வோடு இந்த உலகில் வாழ்வது, இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வது, அதுதான் வந்து அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது.